இந்த இடத்துல அர்ச்சுனா வெல்வதற்கான நடவடிக்கை இல்லை. அவர் வெல்வராக இருந்தால் முள்ளிவாய்க்கால மக்களை மறவர்களை படுகொலை செய்த ராணுவத்தை நல்லன்னு சொல்லுவாரா? தன்னுடைய அப்பாவை கடத்தி கொண்டு காணாமலாக்கி படுகொலை செய்த ராணுவத்தை நல்ல ராணுவம்னு சொல்லுவாரா? சரி, அந்த ரெண்டு சோதரிகளும் விபச்சாரிகள் சொன்னா அப்ப பக்கத்துல 10 மாசம் உள்ள தங்கம் யாரு? சரி, உங்களுக்கு அவர்கள் விபச்சாரினா முதலாவது மனுஷியை விட்டுட்டீங்க. அப்ப ரெண்டாவது உங்களுடைய சிங்கள மனைவியை இருந்து அதுக்கு 5 புள்ள பிறந்து 5 தமிழருடைய தேசிய நலனுக்கும் தமிழருடைய தேசிய விடுதலைக்கும் எதிராகவே செயற்படக்கூடியவர். தான் வெல்வது நோக்கமல்ல, தன் மீது ஒரு இழிவான வெறுப்புணர்வை தூண்டி அந்த வெறுப்பு வாக்குகள் நேரடியாக அனுராவனுடைய வடக்கு மாகாணத்திற்கு சென்று விழுவதற்கான நடவடிக்கை தான் மேற்கொள்கிறார். அப்படியானால் இவர் யார்? இவர் யாருக்கானவர்? இவருடைய இந்த சுத்து மாத்துக்களை அறியாமல் அதை தெரிந்து கொள்ளாமல் மக்களை சிக்கி விடாதீர்கள். பார்க்க தமிழரசு கட்சிக்கு போடும். அது உங்களுக்கு தமிழரசு கட்சியும் பிடிக்கலையே, பரவாயில்ல, கண்ணை முடிக்கு வந்து சைட் பிரேமதாசன கட்சியை போட்டுருங்க. ஏன் அப்படி கும்பிட்டு கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னு சொன்னா, தமிழர் மீது சத்தியம் செய்து நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தேர்தலிலே இரு சோதரிகளை விலை மாதுகள் எனவும் ஏனைய அவதூறு தனது கட்சியிலே தனக்கும் செயலராகிய கௌசல்யாவுக்கும் எதிராக இந்த கட்சியிலே போட்டியிடுவர் செயல்பட்டால் 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என தெரிவிக்கின்றார். உள்ளாட்சி தேர்தல் வருகையை அடுத்து தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் 3 மில்லியன் ரூபாய் பணத்தை நோக்கி பயணப்படுகின்றார். தேர்தல் வருகின்ற பொழுது சுயேட்சையாக போட்டியிடுகின்ற தான் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக பரப்புரை செய்கிறார். அதற்காக பல மாவட்டங்கள் தழுவிய ரீதியில் ஏறத்தாழ 3 மில்லியன் ரூபாய்கள் தேவை என அறைகூவல் விடுத்திருக்கின்றார். வன்னிமைந்தனாகிய எமது டிக்டோக் தளத்தினூடாக சேர்க்கப்பட்ட பணத்திற்கான கணக்கறிக்கை இதுவரை காண்பிக்கப்படவில்லை. 56 லட்சம் வன்னிமைந்தன் தளத்தினூடாக நேரடியாக பெற்றுக் கொண்டதாகவும் ஏனைய பணங்கள் நேரடியாக சம்பத் மற்றும் பேங்க் ஆஃப் சிலோன் வங்கிகள் போன்றவற்றுக்கு கிடைக்கப்பட்டதாக அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஏறத்தாழ 1 கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட அன்னளவான பணம் இந்த தளத்தினூடாக வருகை தந்ததாக தெரிய வருகிறது. அப்படி என்றால் அதற்கு இந்த நிமிடங்கள் வரை பாராளுமன்ற தேர்தல் முடிவிட்டு 4 மாதங்கள் கடந்து உள்ளூராட்சி தேர்தலில் இன்றைய கால் பதிக்கின்ற இந்த நிமிடம் வரைக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அந்த தேர்தலுக்கான கணக்கறிக்கையை காண்பிக்கவில்லை. அப்படியானால் இவர் யார்? இவர் யாருக்கானவர்? இவருடைய இந்த சுத்து மாத்துக்களை அறியாமல் அதை தெரிந்து கொள்ளாமல் மக்களை சிக்கிவிடாதீர்கள். பௌத்த பீடாதி மத சங்கத்தினரால் இறக்கி விடப்பட்ட ஒருவர் தான் இவர். ஆகவே இவர் தமிழருடைய தேசிய நலனுக்கும் தமிழருடைய தேசிய விடுதலைக்கும் எதிராகவே செயற்படக்கூடியவர். ஆகவே இவரை புறக்கணிக்க வேண்டும். உண்மையில் உள்ளூராட்சி தேர்தலில் வெல்லப்படக்கூடிய ஒருவராக இருந்தால் இந்த தேர்தலிலே இரு சோதரிகளை விலை மாதுகள் எனவும் ஏனைய அவதூறான பரப்புகளை செய்வாரா? செய்ய மாட்டார். ஆகவே இவர் யார்?
இந்த இடத்தில் மக்கள் ஒரு ஏகமனதான முடிவினை எடுத்துக்கொண்டு இவருக்கு எதிராக பரப்புரை செய்யுங்கள். இவர் தான் தனது கட்சியை வெல்ல வைப்பது நோக்கமல்ல. தனது கட்சியிலே தனக்கும் செயலராகிய கௌசல்யாவுக்கு எதிராக இந்த கட்சியிலே போட்டியிடுபவர் செயல்பட்டால் 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என தெரிவிக்கிறார். இலங்கையுடைய வரலாற்றில், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் வரலாற்றில் எந்த ஒரு கட்சிக்காவது இப்படி ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதா? அப்படியானால் இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா இவரது நிலைப்பாடு என்ன என்பதை? ஆகவே தமிழர்களை இவர் தொடர்ந்தும் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கையிலும் தான் வெல்வது நோக்கமல்ல, தன் மீது ஒரு இழிவான வெறுப்புணர்வை தூண்டி அந்த வெறுப்பு வாக்குகள் நேரடியாக அனுராவுடைய வடக்கு மாநிலத்திற்கு சென்று விழுவதற்கான நடவடிக்கை தான் மேற்கொள்கிறார். இதைத்தான் பாராளுமன்ற தேர்தலிலே மேற்கொண்டிருக்கிறார். இப்போ செல்வம் அடைக்கலான் தலைமையிலே களமிறக்கப்பட்டுள்ள அந்த செல்வம் அடைக்கலான் ஐயா சுரேஷ் பிரேமச்சந்திரன், சந்திரகாந்தன் உள்ளிட்டவர்கள் இறக்கிவிடப்பட்டுள்ளார்கள். அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த செல்வம் அடைக்கலநாதன் அது சரி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சரி, இப்பொழுது டாக்டர் சிவானந்தன் கட்சியிலே இருந்த சந்திரகாந்தன் எவருக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்போடும் இணைந்து கொள்ளவும். ஆகவே இரண்டும் மாற்றுக் குழுக்களை சேர்ந்தவர்கள். இந்த மூன்று பேரும் மாற்றுக் குழுக்களை சேர்ந்தவர்கள் இப்பொழுது ஒருங்கிணைந்து விட்டார்கள். தலைவருடைய வழியிலே ஒருங்கிணைக்கப்பட்ட இவர்கள் இப்பொழுது பிரிந்து சென்று இந்த மாற்றுக் குழுக்கள் தாங்கள் என்பதை ஒன்றிணைந்து செல்வதற்கான காரணம் என்ன? தயவுசெய்து மக்களை புரிந்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியமான ஒரு அபத்தமான ஒரு அரசியல் நகர்வு. இந்த நகர்வு எல்லாத்தையும் நாங்கள் கூட்டி கழித்து பெருக்கி பார்த்தா ஒரு விடயம் மட்டும் தெரியுது. அனுராவை பாராளுமன்ற தேர்தலை எப்படி வெல்ல வைத்தோமோ அது போன்ற ஒரு வலை கூட்டமைப்பு நடைபெறுகிறது. ஆகவே வன்னிவேந்தனாகிய நான் உங்களிடம் கும்பிட்டு கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னு சொன்னா, தமிழர் மீது சத்தியம் செய்து நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவு கொடுங்க. அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு தானே இவர் என்று சொல்லி மாறாட்டம் செய்து போறதுக்கான நடவடிக்கை தான் இது. தமிழரசு கட்சியுடைய சின்னம் என்னவோ அதுல போடும், பார்க்க தமிழரசு கட்சிக்கு போடும். அது உங்களுக்கு தமிழரசு கட்சியும் பிடிக்கலையே பரவாயில்ல, கண்ணை முடிக்கு வந்து சைட் பிரேமதாசான கட்சியை போட்டுருங்க. ஏன் அப்படின்னா அந்த அனுராவோட கட்சி வெல்லக்கூடாது. 3 எம்பிக்களை அபகரித்ததனூடாக தலைவர் பிரபாகரன் வாழ்ந்த மண் அடமானம் வைக்கப்பட்டு விட்டது. அங்கே அவருடைய இருப்பு அழிக்கப்பட்டு விட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அழிக்கப்பட்டு விட்டது. அந்த தமிழரசு கட்சி அழிக்கப்பட்டு விட்டது. ஆகவே இங்கே அவருடைய தடங்கள் இல்லை என்கின்ற நோக்கில் தான் இந்த நகர்வு நடைபெறுகிறது. இந்த இதில் இவர்கள் வெற்றி பெற்றால் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழ் மக்களுக்கு மிகவும் ஆபத்து. எப்படின்னு கேளுங்க. இவங்க வந்துட்டு அந்த நாட்டுல பிரச்சனை இல்லை, அகதிகளை திருப்பி அனுப்புன்னு சொல்லுவோம். அப்ப அங்க உங்களை வரவழைச்சு போட்டு உங்களை நசுக்கிறதான் இவங்களோட திட்டம். இரண்டு திட்டம். ஒன்று, புலம்பெயர் மக்களை தங்கள் நாட்டுக்கு திருப்பி எடுப்பது. இரண்டு, அவருடைய பொருளாதார பலத்தை நசுக்குவது, சிதைப்பது.
ஆகவே அந்த மண்ணிலே எங்கள் மறவர்கள் கருவி ஏந்தி முப்படை கட்டி வாழ்வதற்கு தோள் தந்தவர்கள் இந்த புலத்து மக்கள். ஆகவேதான் இதை அழித்து விட வேண்டும் என அவர்கள் சிந்திக்கிறார்கள். ஆகவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த விடயத்தை நீங்க சரியான முறையில நீங்க கவனத்துல கொள்ளாவிட்டா என்ன நடக்குமெண்டா, நாங்கள் ஏறி இருந்தவர்கள் இப்படியே விழுந்து இப்படியே கீழே வந்துடும். ஆகவே கும்பிட்டு கேட்கிற ரொம்ப அவதானமா இருங்க. இந்த இடத்துல அர்ச்சுனா வெல்வதற்கான நடவடிக்கை இல்லை. அவர் வெல்வராக இருந்தால் முள்ளிவாய்க்கால மக்களை மறவர்களை படுகொலை செய்த ராணுவத்தை நல்லன்னு சொல்லுவாரா? தன்னுடைய அப்பாவை கடத்தி கொண்டு காணாமலாக்கி படுகொலை செய்த ராணுவத்தை நல்ல ராணுவம்னு சொல்லுவாரா? அப்பாவுக்கும் பிள்ளை இல்லை. அப்போ ஒரு அப்பாவுக்கே பிள்ளை இல்லாத அவர் எப்படா தமிழ் மக்களுக்கு விடுதலை ஏற்பட்டு தருவார்? எப்படி தருவார்? சரி, அந்த ரெண்டு சகோதரிகளும் விபச்சாரிகள் சொன்னா அப்ப பக்கத்துல 10 மாசம் இருக்கிற தங்கம் யாரு? சரி, உங்களுக்கு அவர்கள் விபச்சாரின்னா முதலாவது மனுஷியை விட்டுட்டீங்க. அப்ப ரெண்டாவது உங்களுடைய சிங்கள மனைவியை இருந்து அதுக்கு புள்ள வந்து 5 மாசம். அப்ப என்ன அந்த மகனை நான் மகனையோ மகளையோ பார்க்கறதுக்கு நான் ஆசைப்படுறேன்.